ஹாய், வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, கடந்த வாரம் வந்து மக்கள் நீதி மையத்தோட இரண்டாவது பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அப்போ Kamal Haasan த Makkal Needhi Maiam தலைவர் Kamal Haasan அவர்கள் வந்து பேசினார். அப்போ பேசும்போது நான் அரசியலுக்கு வந்திருக்கிறது எனக்காக இல்லை, உங்களுக்காகவும் இல்லை, நாளைக்காக அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இது வந்து நிறையா பேர்த்துக்கு புரியலையாமா, நாளைனா என்னன்னே புரியலையாமா. அதை ட்ரோல் பண்ணி வேற போட்டு சில பேர் பதிலுக்கு பதிலடியும் வாங்கிக்கிட்டாங்க. அதுல இந்த நாம் தமிழரில் இடும்பாவனம் கார்த்திக்னு ஒரு ஐயா இருக்கார் இல்லையா, நாம் தமிழர் அப்படின்ற கட்சியில் இருந்துக்கிட்டு தமிழ் புரியலையாமா. அப்புறம் என்ன தமிழை வளர்க்குறாங்க, அவங்களுக்குள்ளேயே தமிழோட அறிவை வளர்க்கலை. நாளை அப்படின்னா என்னன்னு அப்படின்னு புரியலையாமா. நாளை நமதே அப்படின்னு எம்ஜிஆர் பாட்டே பாடி வச்சுட்டு போயிருக்காரு. அப்படின்னா என்ன, நாளைனா நாளை நாளைக்கு மட்டும் நமதுன்னு அர்த்தமா இல்லையா? அதே அந்த வரியை தான் எடுத்து Kamal Haasan அவர்கள் வந்து தன்னோட கட்சியோட முழக்கமாகவே வச்சிருக்காரு, நாளை நமதே அப்படின்றது. நாளைனா ஃபியூச்சர்டா, முட்டா பயலுகளா, ஃபியூச்சருக்கானதுடா. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு Kamal Haasan அவர்கள், எனக்காக இல்லை அப்படின்னா நான் இப்போ முதலமைச்சர் ஆகணும், எனக்கு ஒரு பதவி வேணும் அப்படின்றதுக்காக இல்லை அப்படின்னு அர்த்தம். உங்களுக்காக இல்லை அப்படின்னு கட்சி பொறுப்பாளர்களை காட்டி சொல்றாரு. உங்களுக்கு பதவி வேணும், உங்களை வந்து மந்திரி ஆகணும் அப்படின்றதுக்காகவும் கிடையாது, இது வந்து ஃபியூச்சருக்காக அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்றாரு. அதாவது இது அதே பொதுக்குழு கூட்டத்தில் வினோதினி வைத்தியநாதன் மேடம் கூட பேசினாங்க. அவங்க பேசும்போது நல்லா பேசினாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது இந்த மாற்று கட்சி, மாற்று அரசியல், சாரி மாற்று அரசியல், மாறுதலுக்கான அரசியல் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே வந்து எப்படின்னா அந்த ஐஃபோன் அப்டேட் பண்ணுவான் பாருங்க, அதாவது கேமரா பொசிஷனை மட்டும் மாற்றிட்டு நாங்கள் அப்டேட் பண்ணிட்டோம், மாற்றிட்டோம் மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி விலையை கூட்டி கூட்டி விற்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒரு மாற்று கட்சியாக தான் இருந்திருக்கு. ஆனால் Kamal Haasan அவர்கள் தான் உண்மையாகவே ஒரு மாற்று கட்சியாக மாற்று அரசியல் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. ஏன்னா அவர் எடுத்துக்கிட்ட அந்த கொள்கையை, மைய கொள்கையே வந்து இது வரைக்கும் யாரும் எடுத்துக்கிட்டது கிடையாது. ஏசியாவில் நிறைய பேத்துக்கு அது தெரியாது, மையம்னு ஒன்று இல்லவே இல்லை, அது என்னையா மையம், மையம் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு தான் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களே தவிர அது தெரியல. ஆனால் மையம் இருக்க போய் தான் அது பேலன்ஸில் அந்த உலகமே நிற்கிது. அந்த உலகம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா உலகத்தில் ரெண்டு கருத்து தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அந்த ரெண்டு கருத்து ஒரு பேலன்ஸில் நிற்கணும்னா அது காரணம் மையம் தான். நிறைய பேர் மையம் அதாவது நடுநிலை அப்படின்னு என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டும் கட்டான், அதாவது இதுவும் கிடையாது அதுவும் கிடையாது, நடுவில் நின்றுக்கிறது அப்படின்னு கிடையாது. அப்படி கிடையாது. மையம் அப்படின்றது இந்த எது நான் எதுக்கும் சாயாத பாபா அந்த மாதிரி அர்த்தம் கிடையாது. நியாயத்தின் பக்கம், அதாவது மையத்தில் நின்று பார்த்துட்டு எது நியாயமோ அது பக்கம் சாயறது தான் மையம். இதுதான் மைய கருத்து. உதாரணத்துக்கு ரெண்டு பேத்துக்கு ஒரு பிரச்சனை, இதான் ஒரு இது இதே எடுத்துக்கோமே, முதலாளிக்கு ஒரு பிரச்சனை, தொழிலாளிக்கு ஒரு பிரச்சனை, ரெண்டு ரெண்டுமே எடுத்துக்கோமே. நான் தொழிலாளி பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னா முதலாளியோட நியாயம் புரியாது. அதுக்காக முதலாளிகிட்ட நியாயமே இருக்காதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அது மாதிரி முதலாளி பக்கம் தான் நிற்பேன்னு சொன்னா தொழிலாளியோட நியாயம் புரியாது.
இப்போ ரெண்டுக்கும் நடுவில் நின்று பார்த்தோம்னா இந்த விஷயத்துல யார் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு ஒரு தெளிவாக முடிவு எடுத்துட்டு அந்த பக்கம் போய் நிற்கிறதுக்கு பேர் தான் மையம். அதன்படி தான் அவர் மையத்தில் இருந்து தான் என்ன பண்ணியிருக்காரு, கடந்த பாரா பாராளுமன்ற தேர்தலில் வந்து இப்போ நம்ம எந்த பக்கம் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ நிற்க வேண்டியது ஃபர்ஸ்ட் இந்த பாசிச அரசை மத்தியிலிருந்து மத்திய ஆட்சியிலிருந்து தூக்கணும், அப்போ அதுக்கு எதிராக போய் நம்ம நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அந்த கூட்டணி கட்சி கூட்டணியில் நின்னார். காங்கிரஸ் திமுக கூட்டணியில் நின்னது காரணமே அதுதான். நீ நினைக்கிற மாதிரி ஒத்த எம்பி சீட்டுக்காகவோ அதெல்லாம் கிடையாது. என்ன ஏன்னா Kamal Haasan ஐ பொறுத்தளவுக்கு எம்பி சீட்டு அவர் சிஎம் சீட்டே இப்போதைக்கு எனக்கு தேவை கிடையாது, நான் அதுக்காக அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒத்த எம்பி சீட்டுக்கு ஆசைப்பட்டு போய் நின்னாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தான் முட்டாள். இல்ல பெட்டி வாங்கிட்டாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா திமுக காங்கிரஸ் கட்சிகள்கிட்ட வந்து பெட்டி வாங்கிட்டு போய் அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தான் முட்டாள். ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, Kamal Haasan அவர்கள் இதே பொதுக்குழு மீட்டு பொதுக்குழுல ரெண்டாவது பொதுக்குழுல பேசும்போது அவரோட தொண்டர்களை பத்தி பாராட்டுறாரு, பொறுப்பாளர்களை பத்தி பாராட்டி பேசுறாரு. என்ன அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களேவும் என்னங்க உங்க ஆளுங்க வந்து காசு கூட வாங்க மாட்டேங்கிறாங்க வேலை செய்யறதுக்கு, காசு வேணுமான்னு கேட்கறதுக்கு கூட நான் எங்களுக்கு கூச்சமா இருங்க, அந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்கங்க. சாப்பிட்டு வந்துட்டீங்களா, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டா கூட இல்லைங்க நான் சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வேலையை பார்ப்போன்றாங்க. அது நீங்க சொன்னதுக்காக வந்துட்டு காசே வாங்காம வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே என்கிட்ட சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. இப்படி ஒரு கட்சியை நாங்கள் பார்த்தது இல்லைங்க, இப்படி ஒரு தொண்டர்களை இப்படி ஒரு கட்சி பொறுப்பாளர்களை பார்த்தது இல்லை, அது உண்மையிலேயே எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி திமுகல இருக்கவங்க சொல்லியிருக்காங்க, காங்கிரஸ்ல இருக்க சில முக்கியமான ஆட்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை சொல்லி அவர் பாராட்டுறாரு, அவங்களை ரொம்ப பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தொண்டர்களவே வந்து அவர் காசு வாங்க வேலை பார்க்கணும்னு நினைக்கிற மனுஷன், நீங்க பெட்டி வாங்கிட்டு போய் அவர் கூட்டணிக்கு ஆட்சி அமைச்சிருக்காரு, இல்லைன்னா வந்து தொழிலுக்கு உதவுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க நினைச்சுக்கிட்டு அப்படின்னு நினைச்சிருக்காருன்னு நினைச்சீங்கன்னா நீங்க தான் முட்டாள். Kamal Haasan அவர்களுக்கு வந்து அவர் போய் அரசியல் இல்லாட்டாலும் அரசியலில் போய் கூட்டணி வைக்காட்டாலுமேவும் அவரோட தொழில் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், அதுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஓகேங்களா? அவர் தொழிலை பற்றி யாருக்கும் பயப்படாத ஆளு. ஆளுங்கட்சி எதிர்த்து கேஸ் போட்டு நின்று ஜெயிச்சு போராடி தான் விஸ்வரூபம் படத்தையே வெளியிட்டார், உங்களுக்கு தெரியும் அந்த கதையெல்லாம். ஸோ அவர் யாருக்கும் பயப்படாத ஆளு. அதே மாதிரி பிரச்சனை விஸ்வரூபம் டூக்கு வந்தப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பதினோரு டிஸ்ட்ரிக்ட் மேலே படம் ரிலீஸ் ஆகலை. அது வேற ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை காரணம் காட்டி, வேற இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆனதை காரணம் காட்டி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் அதுக்கு வந்து கமல் சாரோட படம் கிடையாது, அது அது வேற படம். அந்த அதை அதை காரணம் காட்டி அந்த ஆஸ்கர் ஃபிலிம்ஸ்கிட்ட வந்து நாங்கள் அந்த படத்தை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை எழுக்கிறாங்க. அதாவது ஏதோ ஒன்று ஏதோ ஒரு காரணத்தை காட்டி இந்த படத்தை வந்து தடுக்கணும் அப்படி அப்படின்றது அவங்களோட எண்ணம்.
ஸோ அதனால் வந்து என்ன சொல்கிறாங்க இப்போ கமல் சார்கிட்ட, சார் பதினோரு டிஸ்ட்ரிக்டில் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, நீங்கள் வந்து இப்போது ஒன்றும் இல்லை, இப்போ சி அப்போ வந்து சிஎம் வந்து எடப்பாடி இல்லையா, அவருக்கு சந்திச்சிட்டிங்கன்னா வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, நான் என்னத்துக்கு சந்திக்கணும், எனக்கு நாற்பது கோடி போனாலும் பரவாயில்ல, நான் எதுக்கு நம்ம எடப்பாடியை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூப்பிட்டப்பையும் இப்போ தான் அப்படி தான் சொன்னாங்க. இப்போ அம்மாவை சந்திக்கணும்னு சொன்னதுக்கே நான் அதை மறுத்துட்டு கோர்ட் வாசலில் போய் நின்னவன், இந்த எடப்பாடி கூப்பிட்டா நான் போகணுமா அப்படின்னு சொல்லி போனால் போதுமா அப்படின்னு சொல்லி இருக்கிறவர். அவருக்கும் தன்மானம் பெருசுன்னு நினைக்கிறாரு, காசை விட நேர்மையாக இருக்கிறது தான் முக்கியம்னு நினைக்கிறாரு, அந்த பேர் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஸோ சும்மா பேசுகிறவே யாரும் பேசிக்கிட்டு இருப்பான், அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. Kamal Haasan அவர்கள் ஒரு தெளிவான மூணு இதில் இருக்கார். கண்டிப்பாக வந்து நாளைக்கான அரசியல் தான் அவர் முன்னெடுத்துட்டு இருக்காரு. அவரோட ஐடியாலஜிக்கலாக ஒரு நல்ல தலைவர். இப்போதுக்கு இப்போ இருக்க விஜய் கூட கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் ஒரு சிறந்த அரசியல்வாதி யார் அப்படின்னு, அரசியல் தலைவர் யாருன்னு என்ன கேட்டிங்கன்னா, அவரோட ஐடியாலஜிக்கல் வச்சு, அவரோட எண்ணங்கள் வச்சு, அவர் எப்படி இருக்கார், நேர்மையாக இருக்குங்கிறத வச்சு Kamal Haasan தான். அதுக்கு மேலே பெஸ்ட்டு யாருமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்தியாவிலேயே நான் பார்க்கல, இருந்தால் அவங்க எக்ஸாம்பிள் காட்டுங்க. இப்போ வரைக்கும் சவால் விட்டுட்டு இருக்காரு. அதாவது இப்படி ஒரு சினிமாவில் தொழில் பண்ணுற ஒருத்தர், அவர் வந்து நேர்மையாக இருக்க போய் தான் பாசிச அரசுக்கு எதிராக, மோடி அரசுக்கு எதிராக வந்து அவர் போராட்டம் கூட நின்னார். மறுபடியும் ஜெயிச்சு வந்தால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு மற்றவங்களாம் பயப்படுவாங்க, ஐயோ அவங்க வாட்டுக்கு ரைடு விட்டாங்கன்னா அப்படின்னு. என்ன என்னை ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் ரைடு விட்டா விட்டு பாடுறான்னு இப்பயும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்தளவுக்கு ஒரு நேர்மையானாலும் அது அந்த தைரியத்தில் தான் நின்னார். அதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. ஏன்னா மறுபடியும் அவங்க வந்துட்டாங்கன்னா என்ன வேணா பண்ணலாம், ஒரு படம் ரிலீஸ் ஆக விடாமல் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். இப்போ இந்தியன் டூ படத்துக்கே பாருங்க, ஐடி விங்க வச்சு ஒரு கட்சியோட ஐடி விங்க என்ன பண்ணணும், அரசியலை விமர்சனம் பண்ணணும், அடுத்தவங்களோட அரசியலை. ஏன்னா அவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு என்னவோ அதை பண்ணணும். இந்தியன் டூ படத்துக்கு நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துட்டு இருக்கதா ஒரு கட்சியோட ஐடி விங் வேலை பாஜக ஐடி விங் இது பண்ணுச்சு. ஸோ அவங்களால இந்த மாதிரி தான் பண்ண முடியுமே தவிர்த்து Kamal Haasan அவர்கள் வேற மாதிரி எதுவும் பண்ண முடியாது. தைரியத்தில் தான் அவர் நிற்கிறார். இந்த தைரியம் வந்து நிறைய நடிகர்களுக்கு கிடையாது, நேர்மையாளர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய தைரியம் அந்த தைரியம். ஸோ நீங்கள் பேசுறது ஆயிரம் பேசுங்க, கமல் சார் பேசுறது புரியலன்னு சொல்லுங்க, எல்லாம் ஒரு நாள் புரியும். அவரோட அரசியல் கட்டாய தேவை என்னன்னு புரியும். மையம் மையம் தான் இனிமேல் தேவை அப்படின்றது எல்லாத்துக்கும் புரியும்.